இப்பொழுது நம்மை எதிர்க்கிற சக்தி முழு மூச்சாக மத்தியில் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அவன் ஒரு கொள்கை திணிப்பாக மட்டுமல்ல, அதிகாரத்தை பயன்படுத்தி மக்கள் தந்த வரி பணத்தையும் செலவிட்டு அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் அல்லது வேறு பல மாநிலங்களில் காணப்படுகிற பலவீனத்தையும் பயன்படுத்தி இதுதான் வேட்டையாடுவதற்கு நல்ல நேரம், நாம் குடியேறுவதற்கும் நல்ல நேரம் என்று குள்ள நரி ரொம்ப குதூகலமாக வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அடிக்கடி நான் தொலைக்காட்சியிலே பார்க்கிறேன், காட்டெருமைகள் வீட்டுக்குள்ளே நுழைந்து விட்டது, யானைகள் வாழைத்தோட்டத்துக்குள்ளே நுழைந்து விட்டது என்று. தமிழ் நாட்டுக்குள்ளே என்ன நுழைந்து கொண்டிருக்கிறது என்பதை தமிழன் தெரிய வேண்டாமா? பாரதிய ஜனதா கட்சி என்பதற்கான அடிப்படை கொள்கையே மனுஸ்மிருதி, வர்ணாசிரம தர்மம். அதற்கான தொண்டர்படை என்று சொல்லப்படக்கூடிய குண்டர்படை தான் RSS. இதை இப்பொழுது பரிவாறுவதற்கு சங் பரிவார். இப்பொழுது அவனுக்கு உலக பின்னணியும் பின் ஆதரவும் வந்திருக்கிறது. வெளிநாட்டு நிறுவனங்களும் பணம் கொடுத்து ஆதரிக்க வந்திருக்கிறார். எனவே ஏகாதிபத்தியம், கார்ப்பரேட் நிறுவனம், வகுப்புவாதம் இவை அத்தனையும் ஒரு பேயாக உருவெடுத்து வந்திருப்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி. இப்பொழுது சமஸ்கிருதத்தை படித்தால் நம்ம சுஷ்மா ஸ்வராஜ் சொல்லியிருக்கிறார், உலக அறிவே வரும், நுண்ணறிவு வரும், இந்தியா முன்னேறும். இன்னும் என்னென்ன பஜனை பாடும் மூலமா பாடு. ஒரே ஒரு வேண்டுகோள், நீ வைக்கிற கடைகள் அத்தனையிலும் பெயர் பலகைகளை சமஸ்கிருதத்திலே எழுது. நீ நடத்துகிற மகாநாடு அத்தனையிலும் சமஸ்கிருதத்திலேயே பேசு. நீ நீதிமன்றத்திலும் சமஸ்கிருதத்திலேயே வாதாடு. தேர்தல் பிரச்சாரத்தையும் மறக்காமல் சமஸ்கிருதத்திலேயே நடத்து. தாராளமாக பேசு. ஏன் பேச மாட்டேன் என்கிறாய்? உன் சோன்பப்படியும் விற்காது. இப்பொழுது தெளிவாக தெரிய வேண்டும், இந்தியை திணிக்க முயன்றால் ஒற்றுமை சாகடிக்கப்படும். என் பண்பாட்டையும் என் கலாச்சாரத்தையும் என் வரலாற்றையும் மறந்த பிறகு நான் ஏன் பயன்பட வேண்டும்? ஒரே ஒரு வேண்டுகோள், நீ சமஸ்கிருதத்தை இந்தியா முழுமையிலும் உள்ள மக்கள் பயன்படுத்த ஒரு புதிய இந்தியா நீ ஒன்றை பயன்படுத்து. நீ தான் வேதங்களை எல்லாம் படைத்திருக்கிறாய். பகவத்கீதையை உலகம் முழுமையிலும் கொண்டு போக வேண்டும் என்று சொன்னாய். அது உலகம் முழுமைக்கும் கொண்டு போக வேண்டும் சொன்னதோடு விட்டாயா? அப்துல் கலாமுக்கு ஒரு படம் வைத்து திறந்தால் அது காலிலும் அங்கேயும் போய் வைக்கிறாய். ஆகவே நீ ஆட்சியில் இருப்பதால் இந்தியா முழுமைக்கும் ஒரு வரியா ஒரு பொதுக்கூட்டத்தில் போடுகிறாய். 1000 ரூபாய் நோட்டு செல்லாதா? பொதுக்கூட்டத்திலே அறிவிக்கிறாய். நாடாளுமன்றத்திலே பேசுவது விவாதிப்பது இல்லை. அதேபோல் இந்திய ராணுவம் முழுமைக்கும் அர்ஜுனன் பயன்படுத்திய வில் தரப்படும், பீமன் பயன்படுத்திய கதாயுதம் வழங்கப்படும். இந்த விமானங்களை எல்லாம் இனிமேல் நாம் வெளிநாட்டிலிருந்து வாங்க தேவையில்லை. எல்லா மயில்களிலும் ஏறித்தான் பிரதம மந்திரி. உலகம் முழுமை நிறைய இருக்க பன்றி எருமையெல்லாம் இருக்கு. பன்றி, எருமை, பெருச்சாளி இவைகள் எல்லாம் இராணுவத்துக்கு பிடித்து பிடித்து கொடுக்கப்படும். அவைகளை வாகனங்களாக பயன்படுத்தினால் பெட்ரோல் வேண்டாம். பிள்ளையாருக்கே பெருச்சாளி.
பெட்ரோல் டீசல் விலை ஏற்றத்தை பற்றி நாம் கவலைப்படவே வேண்டாம். எனவே அந்த கருவிகளை எல்லாம் உன் ராணுவத்துக்கு பயன்படுத்தி, மந்திரிகளுக்கெல்லாம் மயில் பிடித்துக் கொடு, மற்றவனுக்கெல்லாம் மாடு பிடித்துக் கொடு, எருமை பிடித்துக் கொடு, எங்களை தயவு செய்து விட்டு விடு. அடிமைகளாக வாழ்வதை விட போராடி மடிய தயார் என்று தமிழ் மக்களை தட்டி எழுப்புவோம். பேரன்பிற்குரிய மோடி அவர்களே, இந்த அரிய வாய்ப்பை கொடுத்ததற்காக உனக்கு அரிய நன்றி. ஏனென்றால் சாவதற்கு முன்பு ஒரு போராட்டம் நடத்திவிட்டு சாக வேண்டும் என்று ஒரு ஆசை நிறைவேறும் என்று நினைக்கிறேன். போராடுவோம், வாருங்கள்.